காஞ்சிபுரம் அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் எஸ்பிஆர் பவர் ஹில்டர்ஸ் அணி சாம்பியன் பட்டம் பெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் மின்விளக்கு இரவு கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 8 அணிகள் பங்கு பெற்ற இந்த போட்டியில் விளையாட்டு வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் சிறந்த பேட்ஸ்மேனாக அரவிந்த், சிறந்த பவுலராக விஸ்வாவும், man of the match Meenakshi Sundaram பெற்றனர். கௌதம் கிருஷ்ணன் தலைமையிலான எஸ்பிஆர் பவர் ஹில்டர்ஸ் வாசி கேப்டனாக டீம் ரிவெஞ்சர்ஸ் மீது வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் எஸ்பிஆர் பவர் ஹில்டர்ஸ் அணி பெற்றது. இவர்களுக்கு முன்னாள் கிரிக்கெட் வீரரும் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் பொறுப்பாளருமான அருள்ராஜ் நிக்கோலஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பைகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மனிதனை மனிதனாக்குவதுதான் விளையாட்டு. விளையாட்டினுடைய தத்துவமே total development of Manas, ஆத்ம அண்ட் சரீர் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படின்ற முழுமையான உடல், உள்ளம், ஆன்மா என்று சொல்லக்கூடிய மூன்றினுடைய ஒருமித்த வளர்ச்சி மட்டும்தான் இதனுடைய இந்த கேம்ஸ் என்பது. இதுல தோற்பது ஜெயிப்பது என்பது கிடையாது. போராடக்கூடிய ஒரு குணம்தான் இதிலே தேவை. நம்முடைய வாழ்க்கை முழுவதும் போராட்டம் தான். ஆனால் வெற்றி நமது கையிலே கண்டிப்பாக கிடைக்கும். யாரும் பிறந்து வரும்பொழுதே பெரிய விளையாட்டு வீரர்களாக, பெரிய ஜாம்பவான்களாக வருவது கிடையாது. எல்லோரும் உங்களை போன்ற சாதாரணமானவர்கள் தான். ஆனால் அவர்கள் நான் இவ்வாறு ஆக வேண்டும் என்று நினைத்து முயற்சி செய்கின்றார்கள். மற்றவர்கள் முயற்சி செய்வதில்லை. அது மட்டும்தான் இருவருக்கும் உண்டான வித்தியாசம். நான் இதை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் கண்டிப்பாக அடைந்து விட முடியும். அதற்கான முயற்சி மட்டும்தான் தேவை. பெரிய தடங்களை
எவ்ரிஒன், லைக், எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணதுக்கு நாங்கள் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறோம். லைக், நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து இங்கே வந்து இந்த அளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது பெரிய விஷயம். ஆக்சுவலாக நாங்கள் ஃபைனல் ஜெயிப்போம்னு நினச்சோம். லைக், லாஸ்ட் நேரத்தில் எங்களால் டூ ரன் அவுட்.
Okay. Hey, it's been a great game. நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க. First of all, thanks. And Ajay bro, your effort was extraordinary, bro. Ajay bro, நல்ல effort, good arrangements and good committee as well.
Mic கொடு, மைக் கொடு, மைக் கொடு.